அஸ்ஸலாமு அலைக்கும். தீபாவளி அல்லது எந்த ஒரு ஃபங்க்ஷன்னாலும் நம்ம வீட்டில் நடக்கிற மூணே மூணு முக்கியமான விஷயம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ட்ரெஸ் எடுப்போம். அதுக்கப்புறம் வீடு க்ளீனிங் வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக சமைக்கிற மாதிரியான விஷயங்களாக இருக்கும். பலகாரம் இந்த மாதிரி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுற விஷயங்களாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி மூணு விஷயங்களையும் நம்ம எந்த மாதிரி சிம்பிளாக கரெக்டாகவும் பிளான் பண்ணி பண்ணுறதுன்ற டிப்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னாலே தீபாவளிக்கான ட்ரெஸ்ஸை அதிகமாக காஸ்ட்லியாக நல்ல கிராண்டாக எடுக்கணும்னு இல்லை. நம்மளுக்கு தேவையாக அதிகமாக யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸை நல்ல குவாலிட்டியாக நம்ம கொடுத்து வாங்கும் போது அது அதிக நேரம் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். கிராண்டாக வாங்கி வச்சுருந்த ட்ரெஸ் எல்லாம் ஆல்ரெடி நம்ம வீட்டில் இருக்கும். அதை வந்து ஏதாவது ரீயூஸ் பண்ண முடியுமான்னு பாருங்கள். அதுக்கு மேட்சான ஜாக்கெட்டு, அதுக்கு மேட்சான ஏதாவது ஒரு சுடிதாருக்கான ஷால், ஃபேண்ட்டு இந்த மாதிரி போட முடியாத ட்ரெஸ்ஸுகள்லாம் இருக்கும். அந்த ஃபேண்ட்டு ஷால் இல்லாத மாதிரி இருக்கும், அதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நம்மக்கிட்ட இல்லாத விஷயங்களுக்கு நம்ம வந்து காசை ஸ்பெண்ட் பண்ணி நம்ம ட்ரெஸ் வாங்கலாம். ரொம்ப காஸ்ட்லியாக சாரீ இந்த மாதிரி வாங்கணும்னு அவசியம் இல்லை. பெரியவங்களுக்கு மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கும் அதிகமான கிராண்டான ட்ரெஸ்ஸாக வாங்குறதை விட ரொம்ப சிம்பிளாக ரெகுலர் வேர் ட்ரெஸ்ஸில் நம்ம அதிகமாக காசு போடலாம். ஏன்னா அவங்க வளர்றதுனால அதிகமான அந்த காஸ்ட்லியான ட்ரெஸ், கிராண்டான ட்ரெஸ் எல்லாம் வந்து வேஸ்ட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு வந்து க்ளீனிங் வந்து எல்லார் வீட்லேயும் ரொம்ப முக்கியமாக பண்ணுவோம். இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நேரங்களில் ரொம்ப டீப்பாகவே அந்த க்ளீனிங் பண்ணும் போதே தேவையில்லாத பொருட்கள் நம்ம வீட்டில் இருக்குதுன்னா அதையும் சேர்த்து ரிமூவ் பண்ணிகிட்டே இருங்க. ரொம்ப க்ளீனிங் மட்டும் பண்ணிகிட்டே இருந்தால் பத்தாது, நம்ம வீட்டில் இருக்க தேவையில்லாத பொருட்களை குறைக்க குறைக்க நம்மளோட க்ளீனிங் வேலை பாதியாக குறைஞ்சிரும். லாஸ்ட்டாக வந்து சமையல் சமையல் பண்ணும்போது முக்கியமாக இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நேரங்களில் நிறைய பலகாரங்கள், நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான விஷயங்களை ட்ரை பண்ண தோணும். அந்த மாதிரி பண்ணுறத விட நம்ம வீட்டுக்கு பிடிச்ச மாதிரி, நம்ம ஃபேமிலிக்கு பிடிச்ச மாதிரி ரெண்டாக இருக்கலாம், அது ஒரே ஒரு பலகாரங்களாக கூட இருக்கலாம். அதை வந்து சிம்பிளாக வந்து பண்ணிக்கும் போது நம்மளுக்கு நிறைய வேலைகள் குறையும். முக்கியமாக அந்த நாட்களில் நீங்கள் வீட்டில் சமைக்காமல் வெளியில் கொடுத்து அதை வாங்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து செய்யலாம். இதனால் அந்த ஃபங்க்ஷனை ரொம்ப ரிலாக்ஸாக ரொம்ப ஜாலியாகவே கொண்டாடுறதுக்கு நிறைய டைம் கிடைக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப சேஃபாக குழந்தைங்களோட இந்த தீபாவளியை கொண்டாடுங்க. வெளியில் அதிகமான காசை போடாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது.